வருகிற பிப்ரவரி பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமையன்று மிகவும் புனிதமான விஷ்ணுபதி புண்ணிய காலம் கடைபிடிக்கப்பட உள்ளது. சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெயரும் அந்த புண்ணிய தருணமே விஷ்ணுபதி காலம் என்று அழைக்கப்படுகிறது. ஆண்டுக்கு நான்கு முறை மட்டுமே வரும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் பெருமாளுக்கு உகந்த நாட்களாக கருதப்படுகிறது. இது ஏகாதசி விரதத்தை காட்டிலும் பல மடங்கு அதிக பலன்களை தரக்கூடியது என்பது ஆன்மீக பெரியோர்களின் கூற்றாகும். வைகாசி, ஆவணி, கார்த்திகை மற்றும் மாசி மாதங்களின் முதல் தேதிகளில் இந்த அபூர்வ நிகழ்வு நிகழ்கிறது. இந்த நாளில் பெருமாள் கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற உள்ளன. பக்தர்கள் கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகள்: அதிகாலை நான்கு முப்பது மணி முதல் காலை பத்து முப்பது மணி வரை வழிபாட்டிற்கு உகந்த நேரமாகும். கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் முதலில் கொடிமரத்தை வணங்கிவிட்டு மகாவிஷ்ணுவிற்கு துளசி சாற்றி நெய் தீபமேற்றி வழிபட வேண்டும். கொடிமரம் முதல் கருவறை வரை இருபத்தேழு முறை வலம் வருவது சிறப்பாகும். ஒவ்வொரு சுற்றின் போதும் கையில் வைத்துள்ள ஒரு மலரை கொடிமரத்தில் சமர்ப்பித்து ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். அன்று வெள்ளை அல்லது மஞ்சள் நிற ஆடைகளை அணிவது சிறப்பு. அசைவ உணவுகள் மற்றும் தீய பழக்கங்களை தவிர்க்க வேண்டும். மனதில் ஏதேனும் ஒரு நியாயமான கோரிக்கையை மட்டும் நினைத்து இந்த வழிபாட்டை மேற்கொண்டால் அடுத்த மூன்று விஷ்ணுபதி புண்ணிய காலங்களுக்குள் அந்த கோரிக்கை நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. இந்த வழிபாட்டின் மூலம் பித்ரு தோஷங்கள் நீங்கும், செய்த பாவங்கள் அகலும், குடும்ப வளர்ச்சி ஏற்படும் மற்றும் திருமண தடை, குழந்தை பாக்கியம் போன்ற வாழ்வில் உள்ள அனைத்து தடைகளும் விலகி நன்மைகள் பெருகும்.